வாழ்க வளத்துடன். உங்களுக்கு சிறுநீரில் புரோட்டீன் லீக் ஆகுது அப்படின்னாக்க ஒன்றுமே பயப்பட வேண்டாம். அதாவது புரோட்டீன் லீக் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு சிறுநீர் போகும்போது நுர நுரையாக வரும். அப்படியே உங்களுக்கு வந்து சோப்பை வந்து கரைச்சி விட்ட மாதிரி நுரையாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி யூரின் போச்சுன்னா உங்களுக்கு உங்கள் சிறுநீர்லேருந்து புரோட்டீன் லீக் ஆகுது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சிறுநீர் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த இது கரைஞ்சிட்டு வருது, உள்ளே இருக்க செவர் வந்து கரைஞ்சிட்டு வருது அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு. அதுக்கு வந்து உங்களுக்கு பயப்படவே வேண்டாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியான வைத்தியம் பார்த்திங்கன்னா, இந்த சோளத்தை உள்ளே உரிச்சிங்கன்னா உள்ளே நார் இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த ஒயிட் ஒயிட்டாக நார் இருக்கும். அந்த நாரை எடுத்து உங்களுக்கு ஒரு 2 டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சு அதில் அந்த நாரை போட்டு நல்லா கொதித்த உடனேயும் 2 சீரகத்தை போட்டு, எல்லாத்துக்குமே சீரகம் சேர்க்கணும் பார்த்திங்கன்னா, அப்போ தான் சீர் பண்ணும், அது வந்து சமன்படுத்தும் அந்த இதை பார்த்திங்கன்னா. 2 சீரகத்தை போட்டு நல்லா கொதித்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு, இந்த பாதிக்கு பாதி ஊற்றினோடனே ஆஃப் பண்ணிவிட்டு அதை வடிகட்டி குடிச்சிங்கன்னா, அன்றைக்கி என்றைக்கு குடிக்கிறீங்களோ அடுத்த நாளே பார்த்திங்கன்னா அப்படியே கிறிஸ்டலாக போகும் யூரின் பார்த்திங்கன்னா. அவ்வளோ ஒரு ஒயிட்டாக ப்யூராக கிறிஸ்டலாக போகும் பார்த்திங்கன்னா. அந்த புரோட்டீன் லீக் ஆகாது உங்களுக்கு, அழகாக நல்லா போகும் பார்த்திங்கன்னா. நீங்கள் ஃபாலோ பண்ணுங்களேன் இதை. நிறையா பேருக்கு பார்த்திங்கன்னா இதை சாப்பிட்டு உங்களுக்கு யூரின் வந்து அப்படியே கிறிஸ்டல் மாதிரி போகுது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா. அதனால் நீங்கள் இந்த மாதிரி நுரையோடு போகிறவங்களாம் கட்டாயம் அதை அப்படியே விட்டுறாதீங்க. இந்த இதை எடுத்துக்குங்க. இந்த கஷாயத்தை எடுத்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு அது சரியாயிரும். அப்படியே விட்டிங்கன்னா பின்னாடி டயாலிஸ் போகிற அளவுக்கு போயிடும் பார்த்திங்கன்னா, kidney யோட நிலமை பார்த்திங்கன்னா. அதனால் அந்த மாதிரி நுர நுரையாக போகிறவங்க இந்த இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளத்துடன்.